அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel cooperative officer. ஓகேவா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ். ஓகே, cooperative exams பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வெயிட்டேஜ் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா hundred marks for cooperative subjects, hundred marks for general knowledge part அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜென்ரல் நாலேஜில் வெயிட்டேஜ் வந்து ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு ரொம்ப அதிகம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா general tamil. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி மார்க்ஸ் கவர் ஆகும். அந்த ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு ஃபிஃப்டீன் மார்க்ஸ் கவர் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜெல் general tamil வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது, எப்படி இதில் மார்க்ஸ் வந்து மேக்ஸிமமாக செக்யூர் பண்ணுறதுன்றது பார்ப்போம் வாங்க. இந்த ஜென்ரல் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து எட்டு டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த எட்டு டாபிக்குள்ளே ஒரு நாலஞ்சு சப் டாபிக்ஸ் இருக்குது, சரிங்களா? ஃபஸ்ட்டு தமிழ் மொழியின் வரலாறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இந்த திராவிட மொழி குடும்பத்தை பற்றி கேட்டிருப்பாங்க, தொல்காப்பியம் பற்றி. அதுக்கப்புறம் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ரெண்டாயிரம் கிமு கிமு ரெண்டாயிரத்தில் எப்படி இருந்தது, தமிழ் மொழி செம்மொழியானது எப்போ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட தமிழ் புக்ஸ்லேயே இருக்குது. அதை ரெஃபர் பண்ணிக்கிட்டால் போதும் இந்த ஃபஸ்ட்டு டாப்பிக்கு. இதை பற்றியும் நம்ம ஃப்யூச்சரில் பார்ப்போம். செகண்ட் டாபிக் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாறு, முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் முழுதும் வந்து நமக்கு டாப்பிக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் சங்கம் மருவிய காலம் கிபி மூன்றாம் நூற்றாண்டு. இதில் வந்து சங்க இலக்கியம், பத்துப்பாட்டு, எட்டு தொகை நூல்கள் இதெல்லாம் வந்து தமிழ் இலக்கிய வரலாறுல வரும். அதுக்கு நெக்ஸ்ட் டாபிக் பார்த்திங்கன்னா சங்கம் மருவிய காலங்கள். அதுக்கும் நெக்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தோன்னா புராணம். அதுக்கு நெக்ஸ்ட்டு இலக்கண நூலான தொல்காப்பியம், அகத்தியம், நன்னூல் இதெல்லாம் வந்திருக்கு. ஆறாவதாக ஒரு டாபிக் தமிழ் புலவர்கள். தமிழ் புலவர்கள்னால் ஆஸ் யூஷுவல் நமக்கு எல்லாமே தெரிஞ்ச ஒரு தமிழ் புலவர் தான். பட் ஆனால் இங்கே வந்து நமக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டிஎன்பிஎஸ்சியில் பார்க்காத புலவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காக்கை பாடினியர் வருவாங்க, வாலி வருவாங்க, வைரமுத்து வருவாங்க. மீதி எல்லாரும் நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சிலே படித்தவங்க தான். அதுக்கப்புறம் தமிழ் அறிஞர்களில் வந்து பார்த்திங்கன்னா உ.வே.சா, மூவா, ராஜாஜி, அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் ஐயா அவர்கள், இவங்களோட கதை மற்றும் உரைநடை இதெல்லாம் வந்து செவன்த் டாப்பிக்கில் இருக்குது. எயித்து டாபிக் வந்து பார்த்திங்கன்னா தற்கால இலக்கியம். அதன் அந்த டாப்பிக்கில் சிறுகதை மற்றும் நாடகம், சிறுகதை அகிலனோட சிறுகதைகள், நாடகங்கள், திரைப்பட நாடகங்கள் பற்றிய குறிப்புகள், சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களில் உ வே சுவாமிநாத ஐயர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டன், ஓகேங்களா, page by page, line by line வந்து படிக்கணும். ஆனால் நம்ம இதில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ஒரு டாப்பிக்கோட டிஎன்பிஎஸ்சியோட கொஷின் பேப்பர்ஸ் எடுப்போம். எடுத்துட்டு லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் டுவெல் இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி எக்ஸாம்ஸ் கிட்ட கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த தேர்ட்டி எக்ஸாம்ஸ்லேருந்து இப்போ உ.வே.சா ஐயா அப்படின்னா அவரை பற்றின பட்ட கொஷின்ஸ் எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி மாற்றி கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி ஆப்ஷன் வந்தால் யாரை சூஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு உ.வே.சா சாமிநாத ஐயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா, உ.வே.சா ஐயா வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தைந்தில் பிறந்திருக்காங்க. இருபத்தெட்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரையும் இருந்திருக்கார் இவர். இவரை பற்றி எப்படி அப்படின்னா, பழங்காலத்துலலாம் வந்து நமக்கு வந்து நூல்கள்லாம் எதில் எழுதுனாங்க அப்படின்னா, அப்போ பேப்பரோ பேனாவோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நூல்கள்லாம் அச்சிட்டது வந்து பனை ஓலையில் ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதில் வச்சு எழுதி எல்லா நூல்களும் அப்படி தான். முதல் சங்க நூல்கள், இடைச்சங்க நூல்கள், கடைச்சங்க நூல்கள் எல்லா நூல்களையும் வந்து பனை ஓலைகளில் தான் எழுதப்பட்டிருந்தது. அந்த மாதிரி பனை ஓலைகளில் எழுதப்பட்டதை ஒவ்வொரு நூலையும் கண்டுபிடிச்சி பதிப்பிச்சவர் வந்து பதிப்பித்த பெருமைக்குரியவர் வந்து யாருன்னா உ.வே. சுவாமிநாத ஐயர். வாங்க இந்த வீடியோவில் அவரை பற்றின கொஷின்ஸ் எப்படியெல்லாம் நமக்கு கேட்டிருக்காங்க, இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே மேக்ஸிமம் நம்மளால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஃபஸ்ட்டு நடுவண் அரசு உ.வே.சா அவர்களின் தமிழ் தொண்டை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், எந்த அரசு வந்து நமக்கு அஞ்சல் தலை வெளியிட்டது அப்படின்னா நடுவண் அரசு தான். உ.வே.சா அவர்களின் தமிழ் தொண்டை பாராட்டி எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு. தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முதலில் முதன் முதலில் பதிப்பித்தவர். தூது இலக்கியத்தில் வரும். சரிங்களா? தூது இலக்கியத்தில் வர தமிழ் விடு தூதுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பதிப்பித்தவர் வந்து உ.வே.சா. அதுக்கப்புறம் பத்து பாட்டு, எட்டு தொகை ஆகிய இரு தொகுதியையும் தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் உ.வே. சுவாமிநாத ஐயர். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக இதை சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக தான் நமக்கு வந்து ஏபிசிடிஇன்ட்டு டிஎன்பிஎஸ்சியில் ஆப்ஷன்ஸ் வருது. ஃபர்ஸ்ட்லாம் வந்து நமக்கு ஏபிசிடின்ற ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ இது வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்க கம்ப்ளீட் டென் இயர்ஸோட செட்டு தான் வந்து உங்களுக்கு அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து எந்த டவுட்டும் வேணால், இது ஒரு டைம் நல்லா கிளாரிஃபை பண்ணிங்கன்னா உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உ.வே.சா சுவாமிநாத ஐயர். முதல் முதலில் ஐந்தாம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகள் ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர் அப்படின்னுட்டு உ.வே.சா சொல்லியிருக்காங்க. அதில் வந்து மேற்கண்ட வரிகளில் வித்யாபியாசம் அப்படின்றது வந்து கல்வி பயிற்சி. வித்யாரம்பம்னாலே நம்ம கல்வின்னு சொல்லுவாங்க. இந்த பியாசம்ன்றதுல வந்து கன்ஃபியூஸ் ஆகும். பியாசம் அப்படின்னா பயிற்சின்னு அர்த்தம்.
யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என எழுந்தார் ஒருவர், அவர் யார் அப்படின்னா உ வே சுவாமிநாதர். தமிழ் தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ வே சா. இந்த கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரிப்பீட்டே ரிப்பிட்டேஷன்லேயே இருக்குது. ஸோ இந்த கொஷினை மறக்காதீங்க. தமிழ் தாத்தா அப்படின்னா உ வே சா தான். சரிங்களா? இப்போ வந்து புலவர்களும் அவருடைய நூற்பெயரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஃபஸ்ட்டு திருவிக்கா. திருவிக்கா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உரிமை வேட்டல். உ வே சா அப்படின்றவரோட புத்தகம் வந்து என் சரித்திரம். பரிதிமாற் கலைஞர் அப்படின்றவங்களோட புத்தகம் ரூபாவதி. தேவநேய பாவாணர் அப்படின்னா மண்ணிலே விண் அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருக்காங்க. நம்மளோட உ வே சா ஐயாவோட புத்தகம் எப்படின்னா என் சரித்திரம். இந்த மாதிரி மேட்சிட் பார்க்குறப்ப நம்ம வெறும் ஊவேசான்னு மட்டும் பார்த்துட்டோம், மற்றதெல்லாம் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி விடக்கூடாது. ஏன்னா because வந்து நமக்கு இந்த ஆன்சரே மறந்துட்டாலும் ஆப்ஷனில் எலிமினேட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அப்படி இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆசிரியர் புலவரை கொடுத்து அவருடைய நூல் கேட்டாங்கன்னா நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஆப்ஷன் சூஸ் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? தமிழறிஞர் டாக்டர் உ வே சா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் என்ன? உத்தமதானபுரம் வெங்கட சுப்புவின் மகனார் சுவாமிநாதன். உத்தமதானபுரம் அப்படின்றது வந்து உ வே சா ஐயாவுடைய ஊர். வெங்கட சுப்பு அப்படின்றது அவங்க அப்பாவோட பேர். ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, வெங்கட சுப்பு. ஓகே. உ வே சா என் சரிதம் என்ற வரலாற்று நூலை எந்த இதழில் தொடராக எழுதினார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடனில் அவரோட வரலாற்றை தொடராக எழுதியிருக்காரு. சூலியஸ் வின்சோல் பாராட்டிய தமிழறிஞர். சூலியஸ் வின்சோல்ன்ற பா ஒரு வெளிநாட்டவர் எந்த தமிழறிஞரை பாராட்டினாங்கன்னா உ வே சா ஐயாவை பாராட்டினாங்க. உ வே சா சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். இதே தந்தையார் பெயருன்னு கேட்டால் சுப்பு, வெங்கட சுப்பு. சரிங்களா? அவருடைய ஆசிரியர் பெயர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் திரும்பியும் நூல் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. திணைமலை திணைமாலை நூற்றி நூற்றி ஐம்பது அப்படின்றது வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா கணித மேதாவியார். திரிகி திரிகடிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனார். திணைமொழி ஐம்பது அப்படின்னா உ வே சா ஐயா அவர் சாரி திணைமொழி ஐம்பது கண்ணஞ்சேந்தனார். புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்ற நூலை வந்து எழுதியவர் வந்து உ வே சா ஐயா. இது வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக கொஷின் வந்து திரிகடுகம் நல்லாதனார் இது வந்து லாஸ்ட் டைம் குரூப் ஃபோரில் வந்த கொஷினு. இது ஒரு டைம் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உ வே சா. அது வந்து ரிப்பீட்டட் கொஷின். அதுக்கப்புறம் ம் ஃபஸ்ட்டு கொஷின் இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உவேசாவின் இயற்பெயர் வெங்கடரத்தினம், இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். கரெக்ட். அவங்க அப்பா பேர் வெங்கட சுப்பு, இவர் பேர் வெங்கடரத்தினம், இவரோட ஆசிரியர் பெயர் வந்து மீனாட்சி சுந்தரம். சரிங்களா? சரி, ஓகே. அதுக்கப்புறம் குறிஞ்சி பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், குறிஞ்சி பாட்டில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நூறு மலர்களை பற்றி கொடுத்துருப்பாங்களாம். தொண்ணூத்தாறு மலர்களுடைய ஓலைச்சுவடியை வந்து இவர் கண்டுபிடிச்சிட்டாரு. பட் ஆனால் அந்த நாலு சுவடிக்காக அவர் வந்து ரொம்ப நாள் தேடி கண்டுபிடிச்சி பதிப்பிச்சார் இந்த குறிஞ்சி பாட்டை, குறிஞ்சி பாட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உ.வே.சா மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் இல்லை, உ.வே.சா அவர்கள் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு பதவியும் வகிக்கலை. உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர் யார்? இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சூலியஸ் வின்சோன். பாருங்கள் அந்த கொஷின்ஸை எப்படி எந்த ஆர்டரில் ரீஅரேஞ்ச் பண்ணி கேட்குறாங்கன்னுட்டு. பொருந்தாத பொருந்தாததை எழுதுக. உ.வே.சா பதிப்பித்த நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிள்ளை தமிழ் பதிப்பிக்கலை. சரிங்களா? உலா பதிப்பிச்சிருக்காரு, கோவை பதிப்பிச்சிருக்காரு, பரணி பதி பதிப்பிச்சிருக்காரு. சரிங்களா? பிள்ளை தமிழ் பதிப்பிக்கல. சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் உ.வே.சா. சரிங்களா? அவரோட பேர், உண்மையான பேர் வெங்கட சுப்புரத்தினம். ஆனால் ஆசிரியர் வந்து அவர் பேரை வந்து சாமிநாதன் அப்படின்ட்டு மாற்றிருக்காங்க. உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனந்த விகடனில் வரும். சரிங்களா? உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்தது ஆனந்த விகடனில் வந்திருக்கு தொடராக. சரிங்களா? ஆனந்த விகடனில் விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் உ.வே.சா. இந்த கொஷினை எந்த மாதிரி மாற்றி மாற்றி ஆனந்த விகடன், வாழ்க்கை வரலாறு, உ.வே.சா இதை வந்து மாற்றி மாற்றி எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். உ.வே.சா அவர்களின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யார் யார் அப்படின்னா ஜூலியஸ் வின்சோன் பார்த்தோமா, ஜியு போப் ஐயா அவர்களும் இவரோட தமிழ் பணியை பாராட்டியிருக்காங்க. G U Pope and Julius Winston. ஓகேங்களா? அதுக்கப்புறம் புனை பெயர்கள், அது சிறப்பு அடைமொழி பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவி சாரி பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். தமிழ் இ பெருஞ்சித்திரனார் தமிழ் இயக்க மறவர். உ.வே.சா அப்படின்றது தமிழ் தாத்தா. ராபி சேதுபிள்ளை அப்படின்றது வந்து சொல்லின் செல்வர். திருவிகா அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா தமிழ் தென்றல். ஓகேங்களா? உவேசாயா தமிழ் தாத்தா மறக்கவே கூடாது. அதுக்கப்புறம் பொறுத்துக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திரும்பியும் நூல்கள் ஆசிரியர்கள். முருகன் பிள்ளை தமிழ் அப்படின்றது வந்து யார் தொகுப்பிச்சாங்க அப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பழையதும் புதியதும் அப்படின்ற நூலை வந்து எந்த ஆசிரியர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உ.வே.சா ஐயார்கள். கண்ணகி வரலாறு அப்படின்ற நூலை எழுதின எழுதியவங்க வந்து மறைமலை அடி சாரி நாமு வெங்கடசாமி நாட்டார். பட்டினப்பாலை அப்படின்ற நூலை பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். சரிங்களா?
மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் உடைய மாணவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உ வே சுவாமிநாத ஐயர். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கடைசி டென் இயர்ஸில் வந்து நம்மளுக்கு கொஷின்ஸாக ரிப்பீட் ஆனதுக்கு ரிப்பீட் ஆனது. மேக்ஸிமம் நமக்கு கொஷின் ட்ரிகர் ஆனாலும் இப்படி தான் வரும். நீங்கள் வந்து இந்த பாடல் வரியை கொடுத்துட்டு இந்த பாடலை யார் எழுதுனாங்க அப்படின்லாம் வந்து வரத்துக்கான சான்சஸ் எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டேரெக்டாக ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் வந்திருக்கு, ஈவன் எஸ்ஆர்பிலுமே கூட. ஸோ அதனால் டெஃபினட்டாக நீங்கள் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இது மோர் தென் இனஃப்பு. இது வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம புக்லேயே இருக்குது, அதனால் இதை வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். அவர் புதுப்பித்த காவியங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதோட வருடத்தோடு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சீவக சிந்தாமணி, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சிலப்பதிகாரம், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு மணிமேகலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பெருங்கதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து உதயகுமார காவியம். இதில் வந்து நீங்கள் இவ்வளோ படிக்கணுன்றதுலாம் அவசியம் கிடையாது. இதில் வந்து ரொம்ப முக்கியமானது சீவக சிந்தாமணி ரொம்ப இம்பார்ட்டன்ட், சிலப்பதிகாரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், மணிமேகலை ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு கிளான்ஸ் சும்மா பார்த்து இல்லை ரஃப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போது பத்து பாட்டு பதிப்பி பதிப்பிச்சிருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு புறநானூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஐங்குறுநூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பதிற்று பத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பரிபாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு குறுந்தொகை. சரிங்களா? இலக்கண நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இதில் படித்தோம் இல்லையா நூலாசிரியர் அப்படின்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு புறப்பொருள் வெண்பாமாலை. அதுக்கப்புறம் பிரபந்தங்கள் அப்படின்னா மீனாட்சி சுத மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பிரபந்த திரட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் மட்டும்தான் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இதை வந்து நல்லா ஒரு தெளிவாக ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் போட்டு கேட்டு ப்ராக்டிஸ் பண்ணி நோட்டில் நோட் நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். That's it friends, thank you. Subscribe to my channel. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. இல்லை நம்ம வந்து வெறும் கூட்டுறவு மட்டும் பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீட்பேக் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். Thank you. Please like, share and subscribe.